ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து எதுவுமே இல்லாமல் தண்ணீர் எதுவும் இல்லாமல் காஞ்ச மாதிரி இருந்தது. நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் சொல்வேன். எதுவுமே இல்லை, சுத்தமாக எதுவுமே இல்லாமல் காஞ்சி இருந்த ஒரு செடி இது. என்ன செடின்னா குண்டு மல்லி செடி. அது நான் வந்து இந்த குருத்துங்கள்லாம் அதை ப்ரூனிங் பண்ணி எடுத்து போட்டு வச்சேன் பாருங்கள். மொத்தத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருந்திருக்கு. தளிர் விட்டு எல்லாம் தவறங்க சின்ன சின்னதாக வந்து வர இடத்துலையும் மொட்டு வச்சுருக்குது. இங்கேயும் பாருங்கள் எப்படி மொட்டு வச்சுருக்கு. இது எல்லா இடத்துலையும் மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். நீங்கள் அது மாதிரி இப்போ வந்து சீசனுன்றதுனால ஏமாந்து இருக்காதீங்க. நீங்கள் விழிச்சிக்கின்னு நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு நீங்கள் நல்லா செடிங்களை வளர்த்து உங்கள் தேவைக்கு எல்லாம் பண்ணிக்கணுன்றதுக்காக நான் அந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், இந்த எல்லா இடத்துலையும் வந்திருக்கு பாருங்கள். ஒன்று எதுவுமே இல்லை, ரியலாக இருக்கிறது சொல்கிறேன். அப்படியே எதுவுமே இல்லாமல் இருந்த செடி இது. இதை கட் பண்ணதே இப்படி வந்திருக்கு. நான் எந்த உரமும் கொடுக்கவே இல்லை, இன்னும் இனிமேல் தான் கொடுக்கணும். ஆனால் இப்படி வந்ததுனால எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து இதுக்கு நல்லா உரம் கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் இப்போது பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மாட்டுத்தொழு உரம் தான் நல்லா பாருங்கள். இது மாதிரி நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் உரத்தை கொடுங்க. சும்மா நம்ம பாட்டுக்கு உரம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா எதுவும் நல்லா வராது. இது வந்து எங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வரவங்க வந்து சாணி எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. அந்த அவங்கக்கிட்டேருந்து நான் எனக்கு தேவைக்கு போக மீதி எடுத்து வச்சுருக்கேன். இதே 2 கைப்பிடி 3 கைப்பிடி அளவு போடலாம். போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். தாறுமாறாக வரும் பாருங்கள். நல்லா பூ இப்போவே இப்படி பூத்துட்ருக்கு. இனிமே வந்து நிறைய ஒன்று உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மண்ணை வந்து இப்படி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இந்த மண் மேலே தள்ளி விட்டுருங்க. இது மாதிரி மேலே தள்ளி விட்டுருங்க. இதுலேயே இது பாருங்கள், சேப்பங்கிழங்கு செடி வச்சேன், நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இதையும் இதில் வச்சேன். ஆனால் எதையும் போடாமல் தான் வச்சேன். எனக்கே ஆச்சரியமாகுது. இது பாருங்கள், இப்போது கொட்டிட்டேன். இதை எடுத்து கொட்டிட்டேன். தொழு உரம் கொட்டியாச்சுங்களா. இப்போ அந்த மண் இது இப்படி தள்ளி விட்டுடணும். தள்ளி விட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றணும்.
இருங்க, இப்போது நம்ம இதை ஊற்றுவோம். அது நல்லா வரவே இது மாதிரி வந்துருவே எனக்கே ஒரு சந்தோஷமாயிடுச்சு. இப்படி தண்ணி ஊற்றிட்டு நல்லா நல்லா ஊற்றுங்க. தண்ணி ஊற்றுவோம். ஊற்றிட்டு இந்த அளவுக்கு ஊற்றுங்க. நல்லா ஊறட்டும். அதே செடியிலே நல்லா இப்போ காஞ்சி போயிட்டு இருந்துச்சு. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன், இன்னும் நல்லா தழைச்சி செம்மையாக வரும் பாருங்கள். உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன் நான். இப்போ ஏன்னா நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ அத்தனை செடியோடு இந்த செடியே மறந்துட்டேன் நான். கட் பண்ணி மட்டும் விட்டுட்டு அத்தோடு மறந்துட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி பூத்துருக்கு. அதே மாதிரி இந்த கனகாம்பரம் பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு. என்னால் கட் பண்ணவே முடியல, இவ்வளோ இருக்குது. கீழே வேறு போயிட்டு இருக்குது. டைம் இல்லாமல் நான் அதை செய்யாமல் இருக்கிறேன். பூவுக்கு பஞ்சம் இல்லை. நீங்கள் இது மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் போடுறேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் இதன்படி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்லேயும் நல்லா பூத்து குலுங்கும். Thank you.